மறந்த குரு அருளும் தந்திரமும் ஞானம் தரமுறையும் மேதினி உண்டு என்பார் கொண்டு இல்லை என்பார் இல்லை மேக்கணுங்க. வணங்கியதற்கு ஒரு வாழ்த்து என்றாலே பக்குவம் தவறாத பதமானகள் வாழ்த்து.
விஷயம்தான் இருந்தாலும் கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துல எதை கேட்கிறோம் அப்படிங்கிற ஒரு வரம்பு இருக்குங்க. எந்த இடத்துல எப்படி தட்டணும் அப்படிங்கிற ஒரு தரம் இருக்கு. ஏன்னா விட்டு கொடுப்பவன் கெட்டு போனதில்ல, கெட்டு போனவன் விட்டு கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல எப்படியெல்லாம் விட்டு கொடுத்ததால எத்தனையோ பேருக்கு சிறப்பு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனா நீங்க தெய்வலோக வாசி, இது பூலோகம், திரைக்காட்டுக்குள்ள என்ன தேடி இங்க வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பா அதற்கு பின்னால ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். நீங்க எத்தனை பெண்களை சந்திச்சிருக்கீங்க, அத்தனை பெண்களுக்கும் சிறப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற தன்மையில சந்திச்சிருந்தாலும் சாவித்திரி சந்திச்சீங்க, அங்கே அவளுக்கு ஒரு சிறப்பு. அனுசியாவை சந்திச்சீங்க, அங்கே அவளுக்கு ஒரு சிறப்பு. இப்படி எத்தனை பெண்களுக்கு சிறப்பாக்கி கொடுத்திருந்தாலும் இந்த
அரிசி விட்டு மன்னர் கொர்மலை, வரிசை தப்பிய மன்னர் கொர்மலை, புருஷனை கொன்ற பூவையர்க்கு ஒரு மணி வருஷம் ஒன்று. அப்ப புருஷனை கொன்ன பொம்பளைய கூட பூவையர்னு அழகா சொன்னாங்க பாருங்க. அதுல இரண்டிலுமே பெண்கள் தான் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே முதலிலே சொன்ன பெண்ணாக தாங்கள் இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். வந்த உடனே அம்மா உங்ககிட்ட ஒரு சில விவரங்களை நான் கேட்கலாம் நினைக்கிறேன், கேட்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அருமையான உங்களுடைய பேச்சு திறமைகள் நிறைய உள்ளடங்கி இருந்தது. அதனாலதான் உங்களுடைய பேச்சுக்கு தகுந்தார் போல விவரங்களை நிறைய கேட்பேன். ஏராளமா கேளுங்க, தாராளமா பதில் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு வார்த்தை கேளுங்க, 1008 பதில் தரு, அப்படியே மழை மழைன்னு வெள்ளம் போல வந்துகிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னவங்களுடைய மத்தியிலே தாங்கள் கூறியிருக்கின்றீர்கள். கேளுங்கள், எனக்கு சிற்றறிவுக்கு எட்டியவரை பதில் கூறுகிறேன் என்று தாங்கள் அருமையாக அழகாக இந்த இடத்திலே வாதிட்டு இருக்கிறீர்கள். சொன்னீங்க, சாவித்திரி இடத்துல போயிருக்கீங்க, பெருமையை சேர்த்திருக்கீங்க. அனுசுயா தேவி இடத்துல போயிருக்கீங்க, அங்கும் பெருமை சேர்த்திருக்கிறீர்கள். இங்கு வந்திருக்கிறீர்கள், நல்லதொரு பெருமை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். ஏன்னா மலையும் மலையும் மோதினா தான் தீ பொறி பறக்கும், மலையும் மண்ணாங்கட்டி மோதினா வெறும் புழுதி தான் மறந்து போகும் அப்படின்னு எவ்வளவு அழகான ஒரு சில விஷயங்களை தத்துவங்களை கூட இங்க எடுத்து உரைத்திருக்கின்றீர்கள். தாங்களுடைய அழகா நீங்க பேசுறீங்க. எந்த வகையில நீங்க பேசுறதெல்லாம் சரின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது தவறுன்னு சொல்றீங்களா நீங்க? இப்ப
தவறுன்னு நான் சொன்னா தானே நீங்க பேசுனா தவறுமான்னு சொல்லிட்டு ஒதுங்கிடுங்க.
சரியா இருக்கிறதாலதான் உங்கள்ட்ட நான் பேசியிருக்கேன். தவறா எப்போதும் நான் பேசவே மாட்டேன்.
உங்களை என்ன கேட்கிறேன்னா முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இல்ல நான் பேசுனதுல ஏதாவது குத்தம் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
நான் குற்றம் கண்டுபிடிக்கிறேன். நான் என்ன உங்கள்கிட்ட கேட்கிறேங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணுங்க.
சொல்லுங்க.
மொட்டை மொட்டையா பேசிட்டு போறதெல்லாம் பேச்சு கிடையாது.
ஆஹா.
உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன், நீங்க பேசுறதெல்லாம் எந்த முறையிலே சரின்னு சொல்றீங்கன்னு கேட்டேன்.
ம் ம் ம்.
சரியா இருக்கும், சரியா இருக்குங்கிற நம்பிக்கையில தான் பேசுறோம்.
இந்த
அதுல ஏதோ தவறு இருந்தா இது தவறு அப்படின்னு சுட்டி காட்ட வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
நம்பிக்கை தும்பிக்கை எல்லாம் நமக்கு தேவை.
அது உண்மையா இருக்கு. எந்த வகையில உண்மை அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
நம்பிக்கை தும்பிக்கை எல்லாம் நமக்கு வேணாம். நீங்க பேசுறது எந்த வகையில சரி
சரியா இருக்கிறதா தான் நான் பேசியிருக்கேன்.
எப்படி
வேணா தவறு இருந்தா நீங்க கண்டுபிடிங்க, சொல்லுங்க.
இது என்ன நீ இடையில என்ன கண்டுபிடிக்க சொல்றது என்ன?
அப்புறம் எனக்கு தவறுன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஐயா நீ சொல்றது மொட்டை பேச்சு நமக்கு
மொட்டை பேச்சு நான் பேசல, காரணத்தோட தான் எல்லாம் பேசிருக்காங்க. மலையும் மலையும் மோதுனா தீப்பொறி பறக்கும் நான் சொல்லியிருக்கேன். மலையும் மண்ணாங்கட்டியும் மோதுனா புழுதி பறக்கும் நான் சொல்லியிருக்கேன். மலைக்கு எப்படி சிறப்பு இருக்கிறதோ மண்ணாங்கட்டிக்கு அப்படி சிறப்பு இருக்கு, தூசிக்கு சிறப்பு இருக்கு, எல்லாத்துக்குமே சிறப்புங்கிறது வந்து எந்த இடத்துல யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது ஒரு விதமான சிறப்பு. எந்த இடத்துல மௌனத்தை சாதிக்கணும், எந்த இடத்துல பேசணும் அப்படிங்கிறது வந்து மற்றவங்க பேச்சு கொடுக்கறத பொறுத்து இருக்கு. நீங்க தெய்வலகவாசி, உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் எதுவுமே கிடையாதுன்னு நான் சொல்லியிருக்கேன். வேணா நான் புள்ளி வச்சிருக்கேன், உங்களெல்லாம் முடிஞ்சா நீங்க உண்மையிலே நாரதரா இருந்தா புள்ளிய நிரப்புங்க பாப்போம்.
ஓகே ஓகே தானே?
ஓகே,
ஓகே தானே? அதுக்கு தான் சுருக்கு வழியை நான் சொன்னேன்.
நல்லா சுருக்கு வழி. ஆனா இந்த அளவுக்கு சுருக்கப்படாதியா?
ஒண்ணு இருக்கு.
சூனா தானா நட்டிங்க, அதையும் சுருக்கணும்னா எப்படி சூனா நட்டுறீங்களா?
நீங்க எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கங்க. நாங்க இப்ப ஒண்ணு இருக்கு. ஒண்ணு எங்க எழுதுறா? மேல. அது கீழே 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 இல்ல, அது மட்டும் மேல இல்லையே.
மேல 2 2 3 4 5 6 7 8. என்ன? ஏன் எப்படி?
ஒன்னா மேல ஆரம்பிச்சு கீழே தான் முடிக்கிறோம்.
ம்
ரெண்டையும் மேல ஆரம்பிச்சு கீழே தான் முடிக்கிறோம்.
ம்
மூணையும் எழுதையில மேல ஆரம்பிச்சு கீழே தான் வந்து முடிக்கிறோம்.
ஆமா, கீழே தான் முடிக்கிறோம், கீழே தான் முடிக்கிறோம், கீழே தான் முடிக்கிறோம், கீழே தான் முடிக்கிறோம், மேலேயே முடிக்கிறோம்.
நாலையும் மேல ஆரம்பிச்சு கீழே, அஞ்சையும் மேல ஆரம்பிச்சு, ஆறையும் மேல ஆரம்பிச்சு, ஏழையும் மேல ஆரம்பிச்சு, எட்டை மட்டும் மேல ஆரம்பிச்சு. அப்ப எட்டு மேலையா கீழையா?
அதுவும் மேல.
மேலதானே.
ஆமா, நீங்க தான் சொன்னீங்க, நான் சொன்னேன்.
மேல யார் சொன்னது? கீழே யார் சொன்னது? அப்ப நானு
சரி விடுங்க, நீங்க மேல
நானு மேல, நீங்க கீழே. நல்லா பாருங்க, ஒரு வள்ளி கேக்குது, நான் மேலையா? அந்த
இருக்குங்க, சொன்ன வார்த்தைங்க இருங்க. நீங்க இந்த ஊர்ல சொல்லிவிடுங்க. அடுத்து இருங்க இருங்க, அடுத்து நான் சொல்லும் போது, அதான் திரும்ப நான் சொல்லும் போது நீங்க எழுத்து ஒண்ணு ஒண்ணா கூட்டிக்கிட்டு வரும்போது நீங்க முதல் வேணா நான் கீழே சொல்லிருப்பேன்.
ஐயே சரி சொல்லிடு சொல்லு.
அடுத்து யார் சொன்னது? அடுத்து நான் மேல சொன்னேன், நீங்க கீழே சொன்னீங்க. அப்ப நான் மேல.
எப்ப எது எப்ப வேணாலும் அதனால நாங்களே எப்ப மேல சொல்லிக்கிட்டு இருப்போம்.
அடுத்து ஏன் என்னங்க சொல்றீங்க?
நீங்க எவ்வளவு நாளைக்கு தான் கீழே? நீங்க ஒரு காலத்துல மேல.
ஒண்ணுக்குள்ள மாத்திக்கலாம்.
இதனால ஒண்ணு இல்ல, விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டா யார் வேணாலும் மேல சொல்லலாம்.
என்னங்க சொல்றீங்க?
நீங்களே சொல்லலாம், நானும் சொல்லலாம், அண்ணனும் சொல்லலாம்.
ஆமாமா.
எத்தனை நாளைக்கு தான் நீங்களே கீழே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, நாங்க மேல போடா. அறிவட்ட முண்டம், அறிவட்ட முண்டம். ஏண்டா தங்கச்சியை போயிட்டு 2000 செலவழிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்றேன். உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையாடா? ஏண்டா அறிவட்ட முண்டம். இங்க வாங்க வள்ளி நாயகா, நீங்க வாங்க, நீங்க பேசுங்க. உங்க அப்பா பேர் என்ன? உங்க அப்பா பேர் என்ன?
நபிராஜர், நகை மோகினி, வள்ளி, காவல், பரன், பறவை, கவர், தமிழ், முருகன.
உங்க அம்மா பேரு? உங்க பேரு? செய்வது, அமைத்திருப்பது, புரட்டுவது, கையில் வைத்திருப்பது, பேசுவது, வணங்குவது. பருவகாலத்தை வீணாய் பாழாக்கி விடலாமோ?
மருவிய விதிகளை மருவிய விதிகளை மாற்ற எவராலாகும் சுவாமி.
தெய்வம் மனிதனுக்கு சொல்லணும், மனிதன் தெய்வத்துக்கு சொல்லணும், மனிதன் மனிதனுக்கு சொல்லணும்.
பகவத்கீதை, திருவாசகம், திருக்குறள்.
திருக்குறள் எத்தனை அடி?
வாடி பொடின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்காது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாடி பொடின்னு சொல்லாதீங்க.
திருக்குறள் எத்தனை அடி?
ஏன் அப்படி நிறுத்தி கேட்க வேண்டியதானே? திருக்குறள் எத்தனை அடின்னா என்ன உங்க சவராளு?
திருக்குறள் எத்தனை அடி?
1.75 அடி.
சரிதானா அடி? சரிதானா அடின்னு நீ சரிதானா அடி?
ஏன் தெரியாமலே கேக்குறீங்க? அது சரியா இருக்கிறதா சொல்றேன். சரிதானா அடினா சரிதானா அடி அப்படி சொல்லுங்க. சரிதானா அடி?
சரிதானா அடி? சரியானா அடி சொல்லுங்க. சரிதானா அடி?
சரிதான்.
ஆமாடி, ஆமாடி, ஆமா படிச்சிருக்கேன், ஆமாடி படிச்சிருக்கேன், ஆமாடி.
என்ன ஆமாடி ஆமோதிக்கிறீங்க?
நான் மோதிக்கல, நீ மோதிக்காத. நான் மோதிக்கிறேன்னா நானா மோதிக்கிறேன், நீ மோதிக்க.
ஏன் என்ன கரகத்தை நான் போய் மோதிக்கிறேன்?
அதை தாண்டி
உங்களெல்லாம் நீங்க என்ன மனுஷன் நீங்க? உங்களெல்லாம் வீட்டுல வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமா ஆமா, செஞ்சுதான் பெத்தாங்க.
குரு பெத்தாங்களா செஞ்சாங்களான்னு என்னையா
முதல்ல கல்யாணம் செஞ்சாங்க, அப்புறம் பிள்ளைய பெத்தாங்க. கல்யாணம் செய்யாம பிள்ளை அப்ப செஞ்சாங்க.
என்ன வாயா இல்ல கால வாயான்னு தெரியல.
காலவாய் ஊர்ல இருக்கு, வேணா செங்கல் வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க.
எதுக்கு
நீங்க வந்து தேவையானதை பாத்துக்கலாம்.
சாதனமா மண்ணு மிதிக்க கூப்பிடுவீங்க?
திருக்குறள் திருக்குறள்ல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் தெரியுமா?
எங்களுக்கு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாதா? ஏமா?
ஏன் ஆமாட்டின்றீங்க, அப்படிதாண்டின்றீங்க, அது தாண்டின்றீங்க, சரியாட்டின்றீங்க. நீங்க வாடி பொடின்னு கூப்பிடுறது நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம், நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா?
இல்ல இல்ல, நான் இருக்கேன்.
இதுக்கு மேல நீங்க வாடி பொடின்னு சொன்னீங்கன்னா நான் பேசவே மாட்டேன். நான் சந்தர்ப்பம் நான் பேசினா தானே நீங்க வாடி பொடின்னு சொல்றீங்க.
பேசாம இருந்தா என்ன நிலம்?
நான் பேச மாட்டேன்.
என்ன நிலம் இது? என்ன நிலமா?
குறிஞ்சி நிலம்.
என்னம்மா நீ என்னமா ரொம்ப சலிச்சுக்கிற? ஏன் நீ சும்மா போட்டு போயிடுறேன்? நான் என்னமா சலிச்சுக்கிறேன்? என்ன நிலம்?
எங்க அண்ணனை கூப்பிட்டு விட்டுருவேன்.
ஆமா ஆமா, உடனே அவரே முக்கால் ஓடிட்டு இருக்கியா அப்ப என்ன மாதிரி? என்ன நிலம்?
குறிஞ்சி நிலம்ங்க.
எத்தனை வகை குறிஞ்சி?
மூன்று வகை குறிஞ்சி.
என்ன குறிஞ்சி?
தவமலை குறிஞ்சி, மலைமலை குறிஞ்சி, வாடா குறிஞ்சி.
தவுவள குறிஞ்சி, மலைவள குறிஞ்சி, வாடா குறிஞ்சி.
வாடா குறிஞ்சி.
என்ன
மலராகப்பட்டது வாடி போகாமல் இருப்பது வாடா குறிஞ்சி.
என்ன சொன்னீங்க?
நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், சும்மா சும்மா வராது.
இல்ல என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? மலர்கள்
மலராகப்பட்டது வாடி போகாமல் இருப்பது வாடா குறிஞ்சி.
வாடி போலாமா?
யோ எங்க கூப்பிடுறீங்க?
மலர்கள் வாடி போலாம், வாடி போலாம், மலர்கள் வாடி போலாமா?
உங்களெல்லாம் திருத்தவே முடியாதா? எந்த வார்த்தை சொன்னாலும் அதுல வாடி போட்டுட்டு ஏதாவது சேர்த்துப்பீங்க நீங்க?
மலர். சரி, தனியா தானே இருக்க.
ஆமா.
உனக்காக ஒரு காலங்கண்டு மாப்பிள்ளையா பார்த்து வந்திருக்கேன்.
காலங்கண்ட மாப்பிள்ளைன்னா அவ கிழவனையா? வயசானவர?
காலங்கண்டுனா இல்ல வயசு இல்லம்மா, காலங்கண்டா உனக்கு கிடா மாட்டையா பார்த்துட்டு வந்திருக்கேன், இல்ல ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு வந்தா.
அதே ஐயோ.
காலங்கண்டுனா காலம் கண்டு மாப்பிள்ளையா, அதாவது நல்ல காலம் உனக்கு.
தனியா இருக்கணும். உங்களுக்கு யார் சொன்னது?
வேற யாரோட இருக்க?
எங்க அண்ணன் கூட இருக்கேன்.
வெக்கமா இல்ல. மானம் கெட்ட அண்ணன் கூட இருக்கு.
ஏங்க பாதுகாப்பு, எங்க அண்ணன் பாதுகாப்புல இருக்கேங்க. எல்லா பெண்களுமே திருமணம் ஆகி போற வரைக்கும் அண்ணன் தம்பி பாதுகாப்புல தானே இருக்கணும்.
உந்த கூட சொல்ல போனா ஊரே சிரிக்கும் மாமா.
உன்னை பத்தி சொல்ல போனா வள்ளி உன்னை பார்க்க யார் வரவா?
மரியாதையா எந்திரிச்சு ஓடிக்கிற அண்ணே. என்னதான் கேவலப்படுத்துறாரு, நீ வாசிக்கிற.
தோட்டா வள்ளி கிறுக்கு பய போட்டா.
யாருக்கு இருக்கு பாரு கூட்டமா ஆர்வ கோளாறுல அடிக்கிறத பாரு. சூடு சொன்னே இல்லை கொஞ்சம் கூட.
உன்னை சொல்ல போனா ஊரே சிரிக்குமா? உன்னை சொல்ல போனா உன்னை பார்க்க யாரு? குறிஞ்சி நாட்டு தோட்டா இருக்கிற பைய கூட்டம். நீ உலகமா ஆட்டா இப்ப உனக்கு ரொம்ப ஏத்தா. கட்டிப்படை கவனத்தை கண்டவாய வந்திடுவாயே லேமே. என் கட்டிப்படை கவனத்தை கண்டவாய வந்திடுவாயே லேமே. என் கிட்ட வந்து பார்த்து விட்டு கட்டிப்படை உயர்ந்த வாயிரமே. வளைஞ்சு வளைஞ்சு ஓடுதுமா ஆறு ஆறு ஆறு. பிடிக்காதே பாண்டியனா பிடிக்காதே எங்கிட்ட மோதாதே ராஜாதி ராஜனம்மா கம்புக்கு இலக்காதே நவீனாதி சூரனம்மா. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உள்ளதே சொல்வேன் நல்லதே செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும்.
ஒரு நாரதரு இவ்வளவு தூரம் வாய் கிழிய பேசுறீங்கல்ல, வெக்கமா இல்ல? நீங்க ஆடுறீங்களே, ஒரு முனிவர் ஒரு நாரதர் அப்படி ஆடலாமா? பொம்பளை மாதிரி ஆடுறீங்களே, ஆடுறதுக்கு பிறந்தவங்க பொம்பளை தான். நீங்க எதுக்கு ஆடுறீங்க?
எப்ப ஆடுனேன்?
நீங்க இப்ப ஆடுறீங்களே, ஆடுவோம் பாடுவோம்னு கையை நீட்டுறீங்களோ?
கையை நீட்டினே இவ்வளவு நேரம்.
அப்ப நீங்க ஆடல. நீங்க ஆடுற மாதிரி தான் இருந்துச்சு, நாங்க பார்த்தவன்.
அப்ப கூட கையை நீங்க நினைக்கிற மாதிரி இல்லைங்க. ஆட்டை எப்படி வேணாலும் போடுவேன். ஆமா, நான் இப்ப எதுல விட்டேனே தெரியல.
நீங்க வர வர எதுல விடுறீங்கன்னு தெரியாம விட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆடுவோம். ஆமா, நான் எப்படி சொன்னேன்?
பாடுவோம் பாடுவோம் கொண்டாடு ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. வாமா உன்னை கொடு, ஆமா சொல்லிக் கொடு, சாமி போட்டு முடிச்சு அது நாமா மூடு முடிச்சு நாலு வந்துருச்சு, ஊரு மனசு சேர்ந்து பேச நாலு வந்துருச்சு. என்னோட ராசி நல்ல ராசி எப்போதும் தெரியும் அந்த ஆசி. மகராசி ஊர் முழுக்க பேசு. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் வந்தாலுமே ஏறு கட்டி போனதுன்னா நம்ம உழப்பு என்னாச்சுன்னு. தானே நானே நன்னே தானே தானே நானே நன்னே தானே நானே தானே.
நல்ல மாப்பிள்ளை, எப்படிப்பட்ட மாப்பிள்ளை, அழகான மாப்பிள்ளை, முருகப்பெருமானையே கணவனாக மாப்பிள்ளையாக உனக்கு பார்த்து வந்தேன்.
முருகனா மாப்பிள்ளைய பார்த்திருக்கீங்க.
உடனே
ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், கல்யாணம் ஆனவர் ஒண்ணு ரெண்டாம் தரமா எனக்கு சேர்த்து வைக்க என்ன கேட்கல, உங்களுக்கு ஏன் இந்த வேலை?
யாருக்குமா கல்யாணம்? இவனுக்கு கல்யாணம் ஆகலையா? ஏன் இவனுக்கு வேற பொண்டாட்டி இல்லையாமா இருக்கு? இவருக்கு கல்யாணம் ஆகலையா? இவருக்கு கல்யாணம் ஆகலையா? எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிருக்குமா? இது போல கல்யாணம்.
அதுக்காக கல்யாணம் ஆயிருக்குங்கிறதுக்காக ரெண்டாம் தரமா நான் போய் கட்டிக்க முடியுமா?
நான் 52 பொண்டாட்டி, எங்க அண்ணன் 2000 பொண்டாட்டி, தயாருக்கு 60,000 பொண்டாட்டி, சந்திரனுக்கு 27.
இருக்கட்டும், அது அவங்க அவங்க விருப்பம்ங்க. நான் முதல் தரமா தான் கல்யாணம் பண்ணிப்பேன், ரெண்டாம் தரமா நான் போக மாட்டேன். எனக்கு மாப்பிள்ளையே பிடிக்கல.
அள்ளும் பகலும் இந்த அவசையை நீ விடுத்து, அள்ளும் பகலும் இந்த அவசையை நீ விடுத்து, அவனைகள் உள்ளம் போல ஏறும் வசதி கொடுத்து சொல்லும் என் வார்த்தை
நான் வேணான்னு சொல்றேன், அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்க. இப்ப நீங்க கட்டிக்கணும்னு சொன்னா நாங்க மட்டும் கேட்கணுமோ? அதனால மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம், வேணா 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 முருக எனக்கு வேணா, வேணா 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 முருக எனக்கு வேணா. உள்ளதெல்லாம் சொல்லி போட்டேன், நல்ல வழி காட்டி போட்டேன், இப்படியே மாப்பிள்ளைய பார்க்கலாமா? உங்களை கட்ட சொல்லி என்ன வந்து கேட்கலாமா? வேணா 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 முருக எனக்கு வேணா. உள்ளதெல்லாம் சொல்லி போட்டேன் கேட்டுக்கங்க, நீங்க வேற புள்ள பார்த்து வந்து சொல்லிடுங்க. உள்ளதெல்லாம் சொல்லி போட்டேன் கேட்டுக்கங்க, நீங்க வேற புள்ள பார்த்து வந்து சொல்லிடுங்க. ஆளை பார்த்து அழக பார்த்து கல்யாணம் செஞ்சாலும் பழனி மலை ஆண்டி எந்த மாப்பிள்ளையா எனக்கு பார்த்து வந்து நிக்கிறீங்க சாமி ஐயா. வேணா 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 முருகை எனக்கு வேணா. உத்தமங்க உள்ள போது நீங்க இப்படிய மாப்பிள்ளைய பார்க்கலாமா? பெத்தவங்க உத்தமங்க உள்ள போது நீங்க இப்படிய மாப்பிள்ளைய பார்க்கலாமா? ஆளை பார்த்தா அழக பார்த்து கல்யாணம் செஞ்சாலும் வந்த மாப்பிள்ளைய எனக்கு தான். நீங்க பார்த்து வந்து நிக்கிறீங்க எனக்கு தான். வேணா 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 முருகை எனக்கு வேணா வேணா. பொய்யனதவ வேணும் பொண்ணுங்க வந்தவரே, பொய்யானதவ வேணும் பொண்ணுங்க வந்தவரே, புகையை போல் சொன்ன குளிக்கும் நாரதரே, கைவரசு செல்லாது போ.
உனக்காக நான் சொன்னேன் மனக்கவலை கொண்டு
எனக்கு பரிந்து கொண்ட இசக்க வந்தது போதும், எனக்கு பரிந்து கொண்ட இசக்க வந்தது போதும் மீறி போனது பேசாமல் எங்கே தான் தேடுவதோ கைவரிசை செல்லாது போ.
வரமில்லை வேதினை விலை கொண்டோ ஆறுமுகமே சொந்த ஆசை மகள நம்ம சொல்லுவோம்.
குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, குட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஒன்னமா சொல்ல உண்டு உமக்கு என்ன அக்கறையோ, கைவரிசை செல்லாது போயா.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை, கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்திலும் இல்லை. மேதினி வாட்டி ஆதி மனம் முடிப்பு சொல்லுவோம்.
முரட்டு முரட்டு போட்டு மிரட்டு அடிக்கடி, முரட்டு முரட்டு போட்டு மிரட்டு அடிக்கடி, முரட்டு கபால் எதையும் முரட்டு ஜாதி என்னவோ, முரட்டு கபால் எதையும் முரட்டு ஜாதி என்னவோ, பஞ்சு வேணும் பஞ்சம் வேணும் பிச்சை மகனை கட்டி பஞ்ச பாட்ட பாட வேண்டும், திருட்டு நாரத முனியே.
நோ நோ நான் சொல்லும் நீதினை என்னாமல், நான் சொல்லும் நீதினை என்னாமல் நேருக்கு மாறா பேசி விதட்டுகிறாயேசி, நேருக்கு மாறா பேசி விதட்டுகிறாயேசி. இது தகுமா, இது தகுமா நியாய வழியாகுமா, இது தகுமா பொம்மை மணியாகுமா? ஏன் உனக்கு நாணம் இல்லை, சொல்லு, ஏன் உனக்கு நாணம் இல்லை? அறிவில்லாமல் அருமை குட்டி, அருமை குட்டி, அழகை குட்டி, பட்டை குட்டி. அதுக்கு இந்த ஆல்ரவுண்டர் போட சொன்ன ஏற்கனவே எத்தனை பேர் இருக்காங்க. இந்த ஆல்ரவுண்டர் போட்டாங்கன்னா என்ன பப்புனு போட போட ஆல்ரவுண்டர் போட போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றது நம்ம அடிக்கடி. என்ன சொன்னாங்க கேட்க? அதனால் அன்பு, அன்பை கூட்டி, அறிவை கூட்டி, அழகை கூட்டி, பட்டை கூட்டி, பாசத்தை கூட்டி, கல்வியை கூட்டி, செல்வத்தை கூட்டி, அனைத்தும் பயணமுறை நாளை சூரியன் முருகப்பெருமான் மனோதரை. நான் பிரம உத்திர நானும் அல்ல, நான் அணிந்திருப்பத பிரம முடிச்சமல்ல சபதும் சத்தியவதிலே.
நடைய பாரு.